ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில இப்ப பார்க்க போற இந்த கதையோட பேரு உடல்நிலை. மணப்பாறை மின்வாரிய அலுவலகம். காலை ஒன்பது மணிக்கு தனது இருசக்கர வாகனத்தை வாகன நிழற்குடையில் நிறுத்திவிட்டு அலுவலகத்திற்குள் எதிர்பட்டவர்களின் காலை வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு நுழைந்தான் உதவி பொறியாளன் சிவவிசும்பன். பின்பு தன் அறைக்கு சென்று நேற்றைய மின் பகிர்வுகளை நோட்டம் விட்டு கொண்டிருந்தான். தனது கணினியின் திரையில் அதில் ஒரு தகவல் விடுபட்டு போயிருக்க தனது மேஜை மேலிருந்த தொலைபேசியில் தன் உதவியாளனை தொடர்பு கொண்டு விடுபட்ட தகவல்களை எடுத்து வரும்படி கூறினான். பிறகு வேறு சில மின் கோப்புகளை பார்த்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு நெஞ்செரிச்சலாகி தான் காலையில் சாப்பிட்ட இட்லி வேர்க்கடலை சட்னியின் புளி ஏப்பத்தை மிகவும் சிரமப்பட்டு எடுத்து முடிக்கும் போது பயங்கர தலைவலி ஏற்பட்டது. அதற்கு காரணம் நேற்றைய அதி இரவு பொழுதில் தனது மகனின் பிறந்த நாளை கொண்டாடிய அவனது நண்பன் வீட்டிலிருந்து வந்த இனிப்பு வகைகளை இரவு உணவிற்கு பிறகு மிச்சம் மீதி இல்லாமல் சீராக தின்றிருக்கிறான் இந்த தீனி பண்டாரம். அதன் விளைவே இது. பின்பு ஒன்றும் முடியாமல் தான் உட்கார்ந்திருந்த வளையும் நாற்காலியில் படுத்த வாக்கில் சாய்ந்து உட்கார்ந்தான். மேலும் மேலும் அவஸ்தை அதிகரித்து போக ஒரு முடிவுக்கு வந்தவனாய் அறையை விட்டு வெளியே வந்தான். விடுபட்ட தகவல்களை எடுத்துக்கொண்டு எதிர்பட்ட தனது உதவியாளரிடம் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்ற தகவலை இணை பொறியாளனிடம் தெரிவிக்குமாறு கூறி தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு புறப்பட்டு சென்றான். போகும் வழியில் அத்தி பூத்தாற் போல் காவல்துறையின் ஒரு தலைமை காவலர் தனது லத்தியை நீட்டி இவனை நிறுத்த செய்தார். பின்பு அவர் அவனிடம் ஓட்டுநர் உரிமம், வாகனத்தின் காப்பீடு மற்றும் பதிவு சான்றிதழ் ஆகியவற்றை காண்பிக்குமாறு கூறினார். இவனோ தனக்கு உடல்நிலை சரியில்லை, அவசரமாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், தன்னை விட்டுவிடும்படி கூறினான். அதற்கு அந்த காவலர் இவன் தன்னை ஏமாற்ற பார்க்கிறான் என்று எண்ணி வாகனத்தின் ஆவணங்களை காண்பித்தே ஆக வேண்டும் என்று கூறி இரட்டை காலில் நின்ற இவனும் வேறு பாதை இல்லாமல் தனது வாகனத்தின் கருவி பெட்டியிலிருந்து அவர் கேட்ட அத்தனை ஆவணங்களையும் எடுத்து கொடுத்தான். அவர் அதை பெற்றுக்கொண்டு நிதானமாக அலசி ஆராயலானார். இவனுக்கோ தலைவலி அதிகரித்துக் கொண்டே சென்றது. தனது கையால் தலையை அழுத்தி பிடித்துக் கொண்டிருந்த இவனுக்கு இன்னும் சற்று நேரத்தில் ஏதோ ஒன்று வெடித்து சிதறப்போவதாக தோன்றியது. இதையும் அந்த காவலர் பாசாங்கென்றே எண்ணினார். சட்டென்று ஒரு தருணத்தில் தான் காலையில் சாப்பிட்ட இட்லி வேர்க்கடலை சட்னியை சரியான விகிதத்தில் கலந்து அந்த காவலரின் மேல் வாந்தியாக எடுத்து விட்டான். காக்கி சட்டை வாந்தி சட்டையாக மாறியதை பார்த்த காவலர் செய்வதறியாது திகைத்து நின்றார் பாவமாக. அப்போது சிவவிசும்பன் நினைத்து கொண்டான் குசும்பனாக, தங்களுக்கெல்லாம் வாயால் கூறி விளக்குவதோ கடிது, வாயால் எடுத்து கூறி விளக்குவதே எளிது என்று. இந்த கதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்றேன். Thank you.